RTE மாணவர் சேர்க்கை தொடக்கம். தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. பள்ளிகளில் 25 விழுக்காடு இடஒதுக்கீடு. ஒன்றிய அரசால் நிதி விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து 2025 மற்றும் 2026 கல்வியாண்டிற்கான கட்டாய கல்வி உரிமை சட்டம் -2009 இன்படி RTE மாணவர் சேர்க்கை தொடங்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் உச்ச நீதிமன்ற நடவடிக்கைகளின் அடிப்படையில் ஒன்றிய அரசால் மாநிலத்திற்கு வழங்க வேண்டிய RTE நிதி விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாக ஆன்லைன் சேர்க்கை. தற்போது குழந்தைகள் நுழைவு நிலை வகுப்பில் கல்வி பயிலும் அதே பள்ளியில் இந்த கல்வியாண்டிற்கான சேர்க்கை மேற்கொள்ளப்படும். ஏற்கனவே சேர்க்கப்பட்ட தகுதியான மாணவர்களை RTE ஒதுக்கீட்டின் கீழ் பதிவு செய்வதற்காக 10 நாள் கால அட்டவணை அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னுரிமை பிரிவுகள்: ஆதரவற்றோர், HIV பாதிக்கப்பட்டோர், மாற்று பாலினத்தவர், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள், மாற்றுத் திறனாளிகள். ஒதுக்கீட்டை விட விண்ணப்பங்கள் அதிகமானால் குலுக்கல் நடைமுறை பின்பற்றப்படும். வசூலித்த கட்டணத்தை திருப்பிச் செலுத்தல். RTE தகுதியுடைய மாணவர்களிடமிருந்து எந்த கட்டணமும் வசூலிக்கக்கூடாது. ஏற்கனவே கட்டணம் வசூலிக்கப்பட்டிருந்தால் 7 நாட்களுக்குள் திருப்பிச் செலுத்த வேண்டும். கண்காணிப்பு மற்றும் புகார் தீர்வு. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் தலைமையிலான குழுக்கள் மூலம் கண்காணிப்பு. புகார்களுக்காக பிரத்தியேகமான உதவி எண் மற்றும் மின்னஞ்சல் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கல்வி சமத்துவம் மற்றும் அணுகலை உறுதி செய்தல். தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குழந்தைக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமையை உறுதிப்படுத்தும் நோக்கில் இச்சேர்க்கை நடைமுறையை தெளிவான, சமத்துவமான மற்றும் குழந்தை மையப்படுத்தப்பட்ட முறையில் மேற்கொள்கிறது. அக்டோபர் 6ஆம் தேதி விண்ணப்ப அறிவிப்பு வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதவி எண் 14417.